பாலக்கோட்டில் RSS விஜயதசமி மற்றும் நூற்றாண்டு துவக்க விழா. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு தனியார் மண்டபத்தில் RSS நூற்றாண்டு விழா மற்றும் விஜயதசமி விழா ஸ்ரீ ராமஜெயம் குரூப்ஸ் நிறுவனர் கிருஷ்ணர் தலைமையில் நடைபெற்றது. இந்த RSS மாவட்ட தலைவர் ஸ்ரீ மூகாம்பிகை கல்விக் குழும நிறுவனர் கோவிந்தராஜ், கருமலை ஆண்டவர் அக்ரோ சர்வீஸ் ராஜா கவுண்டர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். RSS ஒன்றிய தலைவர் பத்ரி நாராயணன், ஒன்றிய செயலாளர் வாசுதேவன் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். சிறப்பு அழைப்பாளராக RSS மாநில அமைப்பாளர் ஸ்ரீ பிரசோபகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், RSS என்று அழைக்கப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்க நூற்றாண்டு துவக்க விழாவில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் நேற்று சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நாணயம் ஆகியவற்றை வெளியிட்டார். RSS தன்னார்வலர்கள் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு கலாச்சார விழிப்புணர்வு, ஒழுக்கம், சேவை, சமூக பொறுப்புணர்வு உள்ளிட்ட பண்புகளை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறது. RSS அமைப்பின் நூற்றாண்டு துவக்க விழா கொண்டாட்டங்கள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதில் RSS தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.